ramayanam த்தை மாற்றியமைத்த kooni பற்றி தெரியுமா? கோசல நாட்டில் பட்டாபிஷேகம் கொண்டாட்டம் களை கட்டியிருந்தது. அயோத்தி முழுக்க இனிப்பும் இசையும் மகிழ்ச்சியுமாக இருந்தது. ராமன் ராஜாவாக போகிறார் என்று தசரதன் அறிவிப்பால் மக்கள் சந்தோஷத்தில் ஆடுகின்றனர். ஆனால் அந்த மகிழ்ச்சியில் ஒரு உயிருக்கு மட்டும் கோபம் கொதித்து கொண்டிருந்தது. அவள்தான் mantharai என்னும் kooni. குழந்தை காலத்தில் ராமன் விளையாட்டாக அவளை கேலி செய்த கோபம் இன்னும் அவளுள் எரிகிறது. பட்டாபிஷேக தயாரிப்பை பார்த்த kooni நேராக கைகேயி அறைக்குள் புகுந்து நஞ்சு சொற்பொழிவை தொடங்குகிறாள். ராமன் அரசனானால் கோசலை நாட்டின் ராணி என்று உன்னை யாரும் கேட்க மாட்டார்கள், பரதனும் ஆபத்தில் விழுவான் என்றாள். முதலில் நம்பாத கைகேயி கூனியின் சதி வார்த்தைகளால் மெதுவாக மனம் கலங்குகிறாள். மகிழ்ச்சி மங்க சந்தேகம் மலர்ந்து கோபம் கொழுந்து விட்டெரிந்தது. கைகேயி கோபத்தில் அறைக்குள் சென்று விழுந்து கொள்கிறாள். தசரதன் வரும்போது அவள் இரண்டு வரங்களை கேட்கிறாள். ஒன்று, பரதனுக்கு உடனே பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். மற்றொன்று, ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்கிறாள். இதை கேட்ட தசரதன் உடைந்து போகிறார். ஒரே ஒரு கூனியின் சூழ்ச்சியே அயோத்தியின் விதியையும் ராமாயணத்தையும் முற்றிலும் மாற்றிவிட்டது. உங்களுக்கு ராமரை பிடிக்கும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.